வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ அந்த parithabangal வீடியோ நீக்கினாங்க. நீக்கின உடனே அதை டவுன்லோட் பண்ணி பலரும் பார்க்குறாங்க, அது வேற விஷயம். அந்த parithabangal வீடியோவை நீக்க சொன்னது யார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எல்லாருக்கும் எழுந்தது. மிகப்பெரிய அளவில் வலதுசாரிகள் மிரட்டினாங்களா, யார் மிரட்டினாங்கன்னு அது குறித்து அவங்க சொல்லலை. மனம் புண்பட்டிருந்தால் மன்னிச்சுக்கோங்கிற மாதிரி அவங்க gopisudhakar வீடியோ போட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் வலதுசாரிகள் பலர் அவர்களை இன்னும் மிரட்டும் துணியில, இதே மாதிரி நீ கிறிஸ்தவ மதத்துக்கு பேசியிருப்பியா, இஸ்லாமிய மதம்னா பேசியிருப்பியா அப்படின்னு அவங்கள தொடர்ந்து மிரட்டும் வண்ணம் பேசி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இது ஒரு விதமான கருத்துரிமைக்கான அச்சுறுத்தல். இப்போ வேற ஒன்றும் இல்லை, இவங்க அந்த ஒய்ஜி மகேந்திரன் அவர்களுடைய மகள் இருக்காங்கல்ல, maduvanthi அவர்கள் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. என்ன மாதிரியான மிரட்டல் துணி அதில் இருக்கு பாருங்க, எப்படி மிரட்டி இருக்கிறாங்க. நீ இந்து மதத்தை பற்றி இவ்வளவு கேவலமா வீடியோ போடுவியா, இந்து மதத்தை புண்படுத்துற மாதிரி வீடியோ போடுவியா, சனாதன தர்மத்தை பேசுற மாதிரி நீ வீடியோ போடுவியா, இதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு வீடியோ போடுவியா, முஸ்லீம்களை இது பண்ணி வீடியோ போடுவியா அப்படின்லாம் அவங்க கேள்வி கேட்டிருக்கிறாங்க. முதலில் அவர்கள் இந்து மதத்தையோ இந்து கடவுள்களையோ யாரையுமே அதில் விமர்சிக்கவே இல்லை. எல்லாரும் சொன்னதை அப்படியே சொல்லியிருந்தாங்க. அதுல அந்த ஒரு மாமி வந்து ஒரு வந்து கண்டவா கைப்பட்டு வருது, அதையெல்லாம் நான் சாப்பிட்றதே இல்லை அப்படின்னாங்க. இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது நீங்க தான், gopisudhakar கிடையாது. ஒரு பிராமின் அது சொல்றாங்க, பிராமின்னா பெருமையா பேசுவோம் நாங்க. இப்ப அந்த லேடி சொன்னதைத்தான் gopisudhakar சொன்னாங்களே ஒழிய இவங்களா பிராமின்ஸ் இப்படி இருப்பாங்கன்னு அவங்க சொல்லவே இல்லை. அந்த லேடி சொன்னதை அவங்க சொன்னாங்க. அதுக்கு நீங்க என்ன சொல்லணும்? கண்டவா கைப்பட்டுன்னு வருதுங்கிறாங்களே, அந்த கண்டவா யாரு? இந்துக்கள் தானே, இந்துக்கள் தானேங்க. இப்ப திருப்பதி கோவில்ல உள்ள வேலை பார்க்கறது யாரு? கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களுமா வேலை பார்க்கறாங்க? இந்துக்கள். இந்துக்கள்லயே எங்களை மாதிரி அவ தொடாம கண்டவா கைப்பட்டு வர்றதுனால லட்டு சாப்பிட்றதே நிப்பாட்டின்னு சொல்றாங்க. அப்ப அந்த கண்டவான்னு அவங்க சொல்றது நான் பிராமின் பிசிஎஸ்சியை தான் சொல்றாங்க. அவங்களாம் யாரு? இந்துக்கள். இப்ப நீங்க இந்துக்கள் மனம் புண்படுதுன்னா அந்த பிராமின் லேடி பேசுனது தானே இந்துக்கள் மனதை புண்படுத்தியிருக்கு. gopisudhakar எதுவுமே இந்துக்களுக்கு எதிராக பேசவே இல்லையே. இந்துக்களுக்கு எதிராக பேசல, ஆன்மீகத்துக்கு எதிராக பேசல, கடவுளுக்கு எதிராக பேசல. அந்த படத்துல அந்த அந்த வீடியோல ஒரு இடத்துல கூட கடவுள்களை கிண்டல் அடிச்சோ இந்து மதத்தை இழிவுபடுத்தியோ பேசல. ஆனால் அப்படி ஒரு சப்ஜெக்டை பேசினாலே நாங்க மிரட்டுவோம்னு சொல்லி அவங்கள மிரட்டுறீங்க. அது மட்டும் இல்லை மேடம், நீங்களாவது இந்து மதத்தை பேசினாலே மிரட்டியிருக்கீங்க, மோசமா பேசியிருக்கீங்கிறீங்க. அவங்க பேசல. கிறிஸ்துவ மதத்தை பத்தி பேசியிருக்கீங்களா, முஸ்லீம் மதத்தை பத்தி இது மாதிரி பேசினா சும்மா விடுவாங்களா, உங்க வாயை உடைப்பாங்க, மண்டையை உடைப்பாங்கன்னு சொல்றீங்களே. கிறிஸ்துவ மதத்தில் ஹீலிங்கிற பேர்ல இயேசு கர்த்தர் இறங்குறாரு, நற்செய்தி பெருவிழா அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பாஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி ஏமாத்துறாங்க.
நோயெல்லாம் குணப்படுத்துறேன்னு சொல்லி ஏமாத்துறாங்கன்னு gopisudhakar ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? எந்த கிறிஸ்தவ அமைப்புல இருந்தும் கண்டனம் வரல. நிறைய கிறிஸ்டின்ஸ் அதை ரசிச்சே கீழே போட்டான். ஏன்னா கோபி சுதாகரை மதம் சாதிக்க அப்பாற்பட்டு நாம் ரசிக்கின்றோம், ஒரு நல்ல கலைஞன்னு எல்லாரும் ரசிக்கிறாங்க. அதுல எல்லா கிறிஸ்டினுமே ரசிச்சிருந்தாங்க. ஆமாங்க, இந்த மாதிரி போலித்தனமா நடத்துறவன் ஏமாத்துறவனெல்லாம் தோலுறீங்க அப்படின்னு கிறிஸ்டின்ஸே கீழே கமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த வீடியோல அவங்க அந்த வீடியோ நீங்க ஒரு 10 செகண்ட் பாருங்க, அதுல எந்த அளவுக்கு இப்படி பண்றாங்கன்னு.
Brain tumour.
நல்லா கேட்டுக்கணும், சிந்திச்சு பார்க்கணும். காலில பிரெயின் டியூமர் அப்படியே அப்படியே அரிச்சிருச்சு, அப்படியே அரைச்சு தின்னுடுச்சு.
இந்த எலும்பு அப்படியே அரிச்சு தின்றுச்சு. ஆமா, தின்றுச்சு.
இப்ப அந்த வீடியோ பாத்தீங்களா? அந்த வீடியோல அந்த பாஸ்டர் வந்து உங்களுக்கு நோய் இருக்கிறது, உங்களை அந்த தேவகுமாரன் அந்த கர்த்தர் உங்கள் துயரத்தை நீப்பார், இதோ நான் சரிப்படுத்துகிறேன், காலில் என்ன இருக்கு, காலில் பிரெயின் டியூமர் இருக்கு, நான் சரி செய்கிறேன் என்று எப்படி வார்த்தை ஜாலங்களை வைத்து இயேசுவின் பெயரை சொல்லி அவங்க இப்படி பண்றாங்க, போலி பாஸ்டர்ஸ் இப்படி பண்றாங்கன்னு பாஸ்டர் பாவங்கள் அப்படின்னு போட்டே ஒரு வீடியோவை gopisudhakar போட்டாங்க. இது நாள் வரை எந்த கிறிஸ்தவர்களும் கோபி சுதாகரை புறக்கணிப்பதோ கோபி சுதாகரை அந்த வீடியோவை நீக்க சொல்லி மிரட்டவோ இல்லை. இத்தனைக்கும் கிறிஸ்தவ மதத்தினுடைய அந்த பாஸ்டர் பேரை சொல்லி இது பண்ணாங்க. ஆனா இந்து மதத்தை பத்தி பேசும்போது அவங்க எந்த இந்து மதத்துல யாரையுமே தாக்கல. இந்த லட்டு தொடர்பா பவன் கல்யாண் பேசினது, அவங்க நடந்துகிட்டது, அதுக்கப்புறம் அந்த மாமி பேசுனது, இதைத்தான் போட்டாங்களே ஒழிய இந்து மத நம்பிக்கைகளையோ கடவுளையோ விமர்சிக்கவே இல்லையே. சோ அதை பத்தி பேசினாலே நாங்க வந்து மிரட்டுவோம், வீடியோ எடுக்க சொல்லுவோம். இந்த மாதிரி பேசுவது என்பது இது எதேச்சதிகார மனநிலை அல்லவா? ஒரு படைப்பாளி, ஒரு கலைஞன் சமூகத்துல நடக்கிற வச்சுதாங்க கிண்டல் அடிக்க முடியும், கேலி பேச முடியும், விமர்சிக்க முடியும், கோவப்பட முடியும். ஒரு கலைஞரின் கடமைங்க. அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரையும் எல்லா சினிமாக்கள்லையும் மதமோ கடவுளோ இதை பற்றிய பேச்சோ விமர்சனமோ உரைகளோ கிண்டலோ காமெடியோ வந்துகிட்டு தான் இருக்கு. கவுண்டமணி செந்தில் ஜோக் எடுத்துக்கோங்க, எம்ஜிஆர் காலத்து படங்களை எடுத்துக்கோங்க, எந்த படத்தையும் இந்த மாதிரிலாம் இல்லாமலாம் இல்லை. இனிமே நீங்க என்ன சொல்றீங்க, எங்க மதத்தின்படி பேசினாலே நாங்க மிரட்டுவோம்னா என்ன அர்த்தம்? ஏன்னா இந்த சமூகத்துல தான் அவன் வாழ்றான். அவன் என்ன செவ்வாய் கிரகத்தை பத்தியா படம் எடுக்க முடியும்? ஸோ கிறிஸ்தவ பாதிரியார்கள் இப்படி பண்றாங்கன்னு சொல்லி ஏற்கனவே gopisudhakar எடுத்ததுக்கு எந்த எதிர்வினையும் இல்லையே. அதை மக்கள் ஏத்துக்கிட்டாங்களே. ஆமா, மக்களை ஏமாற்றுபவர்களே அவங்க காமிக்கிறாங்க, காமெடியா காமிக்கிறாங்க, அது உண்மைன்னு சொன்னாங்களே. சரி, இவ்வளவு சொல்றீங்களே, முஸ்லிம்களை பத்தி நீங்க பேச முடியுமா அப்படின்னு ரம்ஜான் பாவங்கள்னு ஒண்ணு போட்டாங்க, நோன்பு பாவங்கள்னு. அதுல இந்த நோம்புக்காக ஒருத்தர் வந்து நோம்பு துறைக்கணும், எனக்கு சாப்பாடு ஐயோ பாய் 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 நோம்பு போயிருமா பாய் பாய் அது வருது எப்போ பாய் டைம் ஆகுது டைம் ஐயோ ஐயோ ஐயோன்னு பதற மாதிரி. எந்த இஸ்லாமியர்களும் இதை வந்து எங்களை இழிவுபடுத்துறீங்கன்னு எடுக்கல. ஏன்னா அது இழிவுபடுத்தும் நோக்கமும் இல்லை. நோம்பு டயத்துல அன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிடாம இருந்து அந்த டைம் வந்தோடனே ஒரு ஆர்வமும் பசியும் வருது. அதை சில இளைஞர்கள் இப்படி எப்படி நடந்துக்கிறாங்கன்னு காமெடியா காமிச்சிருக்காங்க. இது எந்த இடத்துலையும் இஸ்லாத்தை அவங்க விமர்சிக்கல. அதை இஸ்லாமிய நண்பர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த நோன்பு பாவங்கள் பண்ணதை எல்லா இஸ்லாமியர்களும் கொண்டாடினாங்க.
ஏன்னா அவங்க மதத்தையோ இஸ்லாமிய மக்களையோ இழிவுபடுத்தல, அதை ஒரு ஆர்கனைஸ் பண்ணி தான் காமிச்சிருந்தாங்க. ஸோ யாரும் வந்து எங்க நோம்பை பத்தி இவர் ஏன் பேசுறாரு, நோம்புனா நாங்க சாப்பிட்றதுக்காக போறோம் அப்படிங்கிறது, நோம்பை பயன்படுத்தி சில கடைகள் நல்லா காஸ்ட்லியா நாங்க நோம்பு ஐட்டம்னு சொல்லி விற்கிறாங்க, அது பயங்கர காஸ்ட்லியா இருக்கு, நோம்புங்கிறதே ஏழைகளுக்கானதான், ஆனா இவங்க இதை வச்சு காசு சம்பாதிக்கிறாங்கன்னு அதையும் விமர்சனம் பண்ணி போட்டாங்களே, யாரும் கோவிக்கலையே. ஏங்க நோம்பு சயத்துல நீங்க வியாபாரத்தை விமர்சிக்கிறீங்கன்னு யாருமே சொல்லலையே. நோம்பு டைம் பார்த்து முஸ்லீம் கடையா போய் ஒருத்தர் சாப்பிட்ற மாதிரி ஜோக் வச்சிருந்தாங்க, யாரும் கோவிச்சுக்கலையே. நோம்பு திறக்கிறத பத்தி நாங்க ஏன் இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு யாருமே பேசலையே. அது உள்ள எல்லாத்தையும் இயல்பா எடுத்துக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா maduvanthi மேடம் அடிக்கடி கேட்பீங்களே, இவர் முஸ்லீம்களை வந்து அரசியல்வாதிகள் இப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்க, அப்பீஸ் பண்ணிக்கிறாங்க, ரம்ஜானுக்கு மட்டும் தொப்பி போட்டு போட்டோ போட்டு ஊரை ஏமாத்துறாங்கன்னு நீங்க தானே RSS காரங்க தானே பரப்பிக்கிட்டு இருக்கீங்க. அந்த காட்சியையும் வச்சிருப்பாங்க. நோம்பு டயத்துல முஸ்லீம்கிட்ட போயிட்டு தொப்பி போட்டு ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு பாய் பாய் அப்படின்னு உடனே அந்த பாய் சொல்றாரு, ரம்ஜான் டயத்துல பாய் பாய்ன்னு வர்றது, அப்புறம் பாய் பாய்ன்னு போறீங்களான்னு. உடனே அந்த அரசியல் தலைவர், ஏய் அந்த போட்டோ எடுத்துக்கிட்டே இல்ல, பாயை கட்டி பிடிச்ச மாதிரி தொப்பி போட்ட மாதிரி போட்டோ எடுத்துக்கிட்டே இல்ல அப்படின்னு ஒரு சீனை போடுறாப்புல. இது யாரை கிண்டல் பண்ற மாதிரி? அரசியல்வாதிகளை கிண்டல் பண்ற மாதிரி தானே போட்டிருக்கிறாங்க. அப்ப கிறிஸ்தவ மதத்தை பற்றி, இஸ்லாத்தை பற்றி, இஸ்லாம் மதத்தை பற்றி, மதத்தை பற்றின்னு சொல்வதை விட அந்த மத நிகழ்வுகளை பற்றி அது ஒரு கொண்டாட்டமா மாறுதுங்க. ரம்ஜானுங்கிறது முஸ்லீம்களுக்கு மட்டும் சொந்தமான நிகழ்வு கிடையாது. தமிழ்நாட்டுல ரம்ஜானை எல்லாரும் கொண்டாடுறாங்க, முஸ்லீம்கள் எல்லாரும் கொண்டாடுறாங்க. அவன் கொண்டாடும் போது அவனுடைய நண்பராக இந்து கிறிஸ்டினுக்கும் ரம்ஜானோட ஒரு பிணைப்பு வருது. தீபாவளியை இந்துக்கள் கொண்டாடுறான். இந்துக்கள் கொண்டாடும் போது அவன் ஃப்ரெண்டா இருக்க முஸ்லீம் கிறிஸ்தவருக்கும் பிணைப்பு வருது. அவன் கொண்டாட மாட்டான். பட் இவன் கம்பி மத்தா வெடிக்கிறது, இவன் ஸ்வீட் வைக்கிறது, இவன் கறி வைக்கிறது, இவனோட லைஃப்ல அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஒருத்தன் இருப்பான், அவனுக்கு முஸ்லீம் ஃப்ரெண்ட் இருப்பாங்க, கிறிஸ்தவ ஃப்ரெண்ட் இருப்பாங்க, கிறிஸ்துமஸ் கேக்கு, அது இவனுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும். ஒரு தாக்கம் இருக்கும். உன்னோட ஒண்ணு இணைந்துதான். வேற வேற கலாச்சாரம், பண்பாடு, மொழி, மதம்னு எப்படின்னா இருந்தாலும் அவன் ஒரு நட்பு சக்தியா ஒரே சமூகத்துல வாழ்றான். இதை பத்தி அவன் பேசக்கூடாது, அதை பத்தி அவன் பேசக்கூடாது கிடையாது. எந்த மதமா இருந்தாலும் அவன் உணர்ந்த ஒரு விஷயத்தை ஒரு படைப்பாளி வெளிப்படுத்த தான் செய்வான். அதை இஸ்லாமியர்கள் சரியா புரிஞ்சுக்கிட்டாங்க. ரம்ஜான் பாவங்கள்னு போட்டதை ரசிச்சாங்க. அது ஒரு ஜாலியா கொண்டாடி இருக்காங்களே, இப்படிதானே பசங்க ஜாலியா இருப்பாங்க. அதே போல கிறிஸ்துமஸ்ல பாதிரியார்களினுடைய இப்படி ஏமாத்துறாங்கன்னு சொல்லி கிறிஸ்தவ மதத்துல இப்படி ஒரு ஏமாற்றம் நடக்குதுன்னு சொல்லியே பரிதாபங்கள்ல gopisudhakar போட்டாங்க. நீ இந்து மதத்தையே விமர்சிச்சு போடல, அவங்க அதை விமர்சனம் பண்ணியே போட்டாங்க. இப்படிலாம் பண்ணலாமா, நோயை டாக்டர் தானே குணப்படுத்த முடியும், எப்படி நீங்க குணப்படுத்த முடியும்னு gopisudhakar போட்டதுக்கு எந்த கிறிஸ்தவரும் கோவப்படலையே. maduvanthi மேடம் ஏதோ நீங்க சொன்னீங்க, ஏதோ மற்ற மதத்தை பத்தி பேசினாலே பல்ல உடைப்பாங்க, மண்டை உடைப்பாங்கன்னு, அப்படி எதுவுமே நடக்கலையே. எந்த கிறிஸ்தவரும் கண்டிக்கலையே மேடம். இன்னும் சொல்ல எந்த கிறிஸ்தவரும் தங்களுடைய மதத்தை யாராவது ஏமாத்தி போட்டு அதை ஒருத்தர் தோல் உரித்தா சரின்னு தான் பாக்குறாங்க. அதே போல முஸ்லீம்களும் அப்படிதான் பாக்குறாங்க. ஆனா நீங்க தான் இந்து மதம் அப்படின்னு சொல்லி அதை பற்றி இயல்பா கார்த்தி பேசுனது கூட அதை எப்படி கார்த்தி பேசலாம், அதை எப்படி அந்த ஆங்கர் லட்டுன்னு கேட்க, லட்டுங்கிறது ஆண்டாண்டு காலமா மனுஷன் சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு விஷயம். அதை பத்தி பேசினாலே ஓ எங்க மதத்தை கிண்டல் பண்றியா, எங்க கோவிலை கிண்டல் பண்றியான்னு கேட்டா இது என்னங்க இது?
லட்டு இப்போ ஒரு சென்சிட்டிவ் மேட்டரா இருக்குன்னு தான் சொன்னாரு கார்த்தி. உடனே நீ இந்து மத துரோகி, உங்க அண்ணி ஜோதிகா வந்து தஞ்சாவூர் கோயில் எல்லாம் கட்ட வேணாம்னு அவங்க சொல்லவே இல்லை. கோவிலுக்கு ஸ்பெண்ட் பண்றீங்க, மருத்துவமனைகளுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க, மருத்துவமனை வந்து மோசமா இருக்கு, வசதிகள் வேணும், இதுதான் சொன்னாங்களே ஒழிய அவங்க வேற எதுவுமே சொல்லலை. உடனே நீங்க கோவிலுக்கு உடனே வார்த்தைகள், நீங்க கோவிலுக்கு எதிரானவங்க, கடவுளுக்கு எதிரானவங்க. அவங்க அந்த அளவுக்கு அந்த குடும்பம் எப்பவுமே பேசுனது கிடையாது. இன்னும் சொல்றா, அவங்க அப்பா சிவகுமார் வந்து மிகப்பெரிய ஆன்மீக சொற்பொழிவாளர், ராமாயண சொற்பொழிவாளர். இன்னைக்கு maduvanthi மேடம் ராமாயண சொற்பொழிவை உங்களுக்கும் சிவகுமாருக்கும் போட்டி வச்சுக்கோமா? ராமகாதையிலிருந்து வாலியிலிருந்து சுக்ரீவன் வரையும் என்னென்ன காதையில் என்னென்ன நடந்திருக்கு, வால்மீகி ராமாயணம் என்னவா இருக்கு, நம்ம கம்ப ராமாயணம் என்னவா இருக்கு, ரெண்டையும் வித்தியாசப்படுத்தி சிவகுமாரோட உங்களால பேச முடியுமா ராமாயணத்தை பற்றி? ராமாயணத்தை பத்தி அவ்வளவு விரிவா பேசக்கூடியவர் நடிகர் சிவகுமார். நீங்க அந்த குடும்பத்தை போய்கிட்டு இந்துக்களுக்கு எதிரி இந்துக்களுக்கு எதிரின்னு இருக்கீங்க. அந்த குடும்பம் அப்படி எதுவுமே இந்துக்களுக்கு எதிராக பேசுனது இல்லையே. இப்போ அவங்கள மன்னிப்பு கேட்க வச்சு மிரட்டி, பவன் கல்யாண் ஹீரோ, கார்த்திக்கு என் கிளாஸ்மேட்டு மிரட்டுறேன், என்னங்க எல்லாரையும் மிரட்டுறீங்க? gopisudhakar ஒரு பொதுவான நபர், அவர் எந்த ஐடியாலஜிக்குள்ளேயும் கிடையாது. அவரு திமுகவை கிண்டல் பண்ணி போட்டிருக்காரு, விமர்சனம் கிடையாது, கிண்டல் பண்ணி போட்டிருக்காரு. நாம் தமிழர் சீமான அவர் கிண்டல் பண்ண வீடியோ அவ்வளவு வைரல். அன்புமணி ராமதாஸ் அவர் கிண்டல் பண்ணது உலக வைரல். பாஜக ஹெச் ராஜாவை அவர் கிண்டல் பண்ணியிருக்காரு. டிடிவி தினகரனை அவர் கிண்டல் மீன்ஸ் என்ன, இந்த ஒரு சட்டைரிங் டோன்ல பேசியிருக்காங்க. இது வந்து ஒரு ஊடகத்தில் கூட ஒரு பங்கு தான். சீரியஸான கட்டுரைகள் மூலமாக அரசியல் விமர்சனம் வேற, ஒரு சின்ன சட்டை, ஆனா அது டீசெண்டா இருக்கணும், நாகரிகமா இருக்கணும், ஆபாசமா இருக்கக்கூடாது. ஆபாசமா பேசுறவங்கள நம்ம ஊடகவியலாளர்ல ஏத்துக்கலாம். ஆனால் gopisudhakar வந்து ஒரு சட்டைரிங் டோன், எல்லாரும் சிரிக்கிற மாதிரி. அந்த கட்சிக்காரங்க இப்போ டிடிவி தினகரனே gopisudhakar கலாய்க்கிறத பார்த்தா சிரிக்கதான் செய்வார். டிஎம்கேல உள்ள ஆட்களும் ரசிப்பாங்க, பிஜேபிக்காரங்களே சிரிப்பாங்க, கோபி சுதாகரை எதிரியாலாம் பார்க்க மாட்டாங்க. ஸோ ஒரு அரசியல் கட்சி குறித்து ஒரு தத்துவம் குறித்து சும்மா சமூகத்தில் அது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு பேசினாலே நீங்க வந்து மிரட்டுவது, வீடியோவை எடுக்க சொல்வது, அப்படிதான் பண்ணுவோம் என்று கேட்பதுங்கிறது சரியல்ல. நீங்க சொல்ற மாதிரி மற்ற மதத்தை பத்தி எல்லாரும் புகழ்ந்துகிட்டு இருக்கிற மாதிரி இந்து மதம்னாலே எல்லாரும் கூட்ட அடிக்கிற மாதிரி நீங்க பேசுவது சரியல்ல. gopisudhakar ரெண்டு பேருமே இந்து மதத்தை சேர்ந்தவங்க தான். அவங்க கிறிஸ்தவ மதத்தை பத்தி ஒரு விமர்சனம் வைக்கும் போது எந்த கிறிஸ்தவர்களும் கோவிக்கலையே, எந்த கிறிஸ்தவர்களையும் கோவிக்கலையே, நீ ஒரு ஹிந்து எப்படி எங்க மதத்தை பத்தி பேசுறேன்னு பேசலையே. ரம்ஜான் பாவங்கள், நோன்பு பாவங்கள் போட்டப்ப எந்த முஸ்லீமும் நீ எப்படி ஒரு இந்துவா இருந்துட்டு நோன்பு துவாவை பத்தி பேசுற, நாங்க நோன்பு கட்சிக்கு ஆசைப்படுறோம்னு ஏன் நீ சொல்ற, பிறை தெரிந்ததை பத்தி ஏன் பேசுற, சவுதியில தெரிஞ்சிருச்சு, இந்தியா இதெல்லாம் நீ பேசலாமா அப்படின்னு கேட்கலையே. ஏன்னா அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. நமக்கு இயல்பா நடைமுறையில வரக்கூடிய பிரச்சனை பேசுறது. அன்னைக்கு ஸ்கூல் லீவு, ரம்ஜான் வந்து ஒரு இந்து மதத்தை தேர்ந்தவருக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், அவனோட லைஃப் ஸ்டைல்லையும் ரம்ஜான் வந்து கலந்துருக்கு. அதை அந்த இந்து தோழன் வந்து நகைச்சுவையா சொல்றாங்கிறப்போ அவன் நல்லா இயல்பா தானே எடுத்துக்கிட்டாங்க, ஒரு மத நல்லிணக்கமா. இதை ஏன் வந்து நீங்க இவ்வளவு கொடூரமாகவும் ஒரு எதிரியாகவும் ஒரு மிரட்டல் துணியிலையும் பேசுவது என்பது ஒரு ஜனநாயகத்துக்கு அழகா? எல்லா மதமும் எல்லா மனிதர்கிட்டும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு இந்துவா இருக்கிறவனுக்கு முஸ்லீம் மதம் தாக்கத்தை ஏற்படுத்துது, ஒரு முஸ்லீமுக்கு இந்து மதம் தாக்கம் ஏற்படுத்துது, ஒரு நாத்திகனுக்கு கிறிஸ்தவ மதம் எல்லாமே தாக்கத்தை ஏற்படுத்துது. அதே போல நாத்திக தத்துவம், பெரியாரிஸ்டுகள் எல்லா மதத்திலையும் கலந்துருக்கிறாங்க, அவங்களுடைய தத்துவமும் கம்யூனிசம் எல்லாம் கலந்துருக்கு.
எல்லாரும் அவனுக்கு பிடிச்ச வரையும் அந்தந்த கொள்கைகளை ஏத்துக்கிறான், விமர்சிக்கிறான், போறான். இது ஜனநாயக உரிமை. ஜனநாயகத்தின் அடிப்படையில் யாரும் கருத்து சொல்லக்கூடாது, வீடியோ போடக்கூடாது, சட்டைரிங் பண்ணக்கூடாது, கிரிட்டிசைசிங் பண்ணக்கூடாது, எழுதக்கூடாது, ஒரு கிண்டலுக்கு ஒரு ஜோக்குக்கு சிரிக்கக்கூடாது அப்படின்னா நீ உடனே மதத்தின் எதிரி, நீ அந்த மதத்தை பேசுவியா இந்த மதத்தை பேசுவியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி இந்து மதத்துக்கு எதிரி நீங்க தானேங்க. அந்த மாமியை ஒரு பிராமின் லேடி என்ன சொல்றாங்க, கண்டவாளா லட்டு பிடிக்கிறதுனால லட்டு சாப்பிட்றேங்கிறாங்க. அந்த கண்டவா யாரு? அந்த லட்டு பல கைக்கு வருதுங்கிறாங்களே, திருப்பதிக்கு வர்றவங்க யாரு? இங்க உழைக்கக்கூடிய கோனார், நாடார், ஆதி திராவிடர், தேவர், இவங்களை தானே அவங்க கண்டவாங்கிறாங்க. கண்டவான்னு சொல்றது யாருங்க? இந்த இந்துக்களை தானே. முஸ்லீம் கிறிஸ்டின் அங்க வந்து திருப்பதி 7 மணி நேரம் வணங்க போறது இல்லை. அப்ப யாரை சொல்றாங்க? அப்ப இந்துக்களை அவமானப்படுத்தி இருக்கக்கூடிய அந்த மாமிக்கு எதிராக maduvanthi போராட்டம் நடத்தணும். யார் அந்த மாமின்னு கண்டுபிடிச்சு இந்து தர்மத்தை இழிவுபடுத்துறியா, இந்த திருப்பதி கோயில் லட்டை இழிவுபடுத்துறியான்னு கேட்கணும். அதை விட்டுட்டு பாவம் சினிமா ப்ரொமோஷனுக்கு போன கார்த்தியை பிடிச்சிட்டு லட்டு நீ சென்சிட்டிவ்னு சொல்றியான்னு மிரட்டுறது, அந்த ஆங்கரை மிரட்டுறது, இது சமூகத்துல என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்குன்னு அதை பரிதாபங்கள்னு போட்டால் அந்த வீடியோவை நீக்க சொல்லி மிரட்டுறது, நீக்கினதுக்கு அப்புறமும் மிரட்டுறது, இதெல்லாம் பச்சையான ஒரு சர்வாதிகார மனநிலை, ஒரு பாசிச மனநிலை. பாசிசம் ஒருபோதும் தமிழர்களிடம் வென்றதே கிடையாது. தமிழர்கள் ஒருபோதும் அதிகாரத்தையும் அடாவடித்தனத்தையும் விரும்ப மாட்டாங்க. எல்லா மதத்தையும் நேசிப்பான். தமிழனுடைய கேரக்டரே இன்னொருத்தன் தான் மதம் இல்லாமல் இன்னொரு மதத்துக்காரனுக்கு அதிக மரியாதை தருவான். இது எந்த மதமா இருந்தாலும் இதுதான் தமிழர்களுடைய பண்பு, தமிழ்நாட்டின் பண்பு. ஆந்திரா கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கலாம், வட இந்தியா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கலாம். தமிழ்நாட்டில் இந்த மிரட்டல், உருட்டல், பாசிச சிந்தனை, படைப்பாளிகளை மிரட்டுவது, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வச்சுக்காதீங்க. இதெல்லாம் சொல்ல சொல்ல தமிழர்களிடமிருந்து நீங்க ரொம்ப அந்நியப்படுவீங்க. தமிழர்களிடம் சமூக நல்லிணக்கம், மத நல்லிணக்கம், எல்லாரும் நம்ம ஆட்கள், இது நம்ம பகுதி, நம்ம தமிழ் மொழி, நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன நிதி வேணும், தமிழர்கள் எப்படி படிக்கணும், இப்படி பேசுபவர்கள் தான் தலைவர்களாகவும் மனதிற்கு பிடித்தவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் ஒழிய இது ஏன் மதம், இது ஓ மதம் என்று பேசுபவர்கள், அந்த மதத்தை பற்றி பேசினா வாயை உடைச்சிருவாங்கன்னு சொல்றதெல்லாம் தமிழ்நாட்டில் எடுபடாது. ஏன்னா தமிழர்களுக்கு எல்லாமே தெரியும். யாரோ இப்படி வீடியோ போடுறதை பார்த்து நம்புபவர்களோ ஏமாறுபவர்களோ கிடையாது. ஏன்னா அந்த laddu parithapangal அந்த வீடியோவை ரசிச்சதே இந்துக்கள் தான். பெரும் எல்லாரும் இந்துக்கள் தான் அதை ரசிச்சிருக்காங்க ஒழிய எந்த முஸ்லீமும் எனக்கு தெரிஞ்சு அதை ஃபார்வர்டு பண்ணல. இந்துக்கள் தான் அதை ரசிச்சு ரசிச்சு கொண்டாடினாங்க. ஸோ gopisudhakar இந்துக்களுக்கு எதிரி இல்லைன்னு எல்லா இந்துக்களுக்கும் தெரியுது, உங்களுக்கு மட்டும்தான் தெரிய மாட்டேங்குது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.